திருச்சிற்றம்பலம். அப்பர் அருளிய ஆறாம் திருமுறை மறுமாற்ற திருத்தாண்டகம். நம்ம பழைய தேவார புத்தகத்தில் எழுபதாம் பக்கம் இருக்கு. ராகம் கமாஸ், தாளம் ஆதி, சமம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம். ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை. ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை. தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்க வெண்குழையோர் காதில். தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கர நற்சங்க வெண்குழையோர் காதில். கோமார்க்கே நாம் என்றும் மீளாளாய் கொய்மலர் சேவடியிணையே குறுகினோமே. கோமார்க்கே நாம் என்றும் மீளாளாய் கொய்மலர் சேவடியிணையே குறுகினோமே. கொய்மலர் சேவடியிணையே குறுகினோமே. கொய்மலர் சேவடியிணையே குறுகினோமே. நாவார நம்பனையே பாட பெற்றோம், நாணற்றார் நல்லாமே விள்ளப் பெற்றோம். நாவார நம்பனையே பாடப் பெற்றோம், நாணற்றார் நல்லாமே விள்ளப் பெற்றோம். ஆவா என்றெமையாழ்வான் அமரர் நாதன் அயனொடுமார்கரிவரிய அனலாய் நீண்ட. ஆவா என்றெமையாழ்வான் அமரர் நாதன் அயனொடுமார்கரிவரிய அனலாய் நீண்ட. தேவாதி தேவன் சிவன் என் சிந்தை சேர்ந்திருந்தான் தென் திசை கோன் தானே வந்து. தேவாதி தேவன் சிவன் என் சிந்தை சேர்ந்திருந்தான் தென் திசை கோன் தானே வந்து. கோவாடி குற்றேவல் செய்கின்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துள்ளோமே. கோவாடி குற்றேவல் செய்கின்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துள்ளோமே. குணமாக கொள்ளோம் என் குணத்துள்ளோமே. குணமாக கொள்ளோம் என் குணத்துள்ளோமே.